கடகராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி வருங்காலங்களில் கிரக நிலவரம் எந்த பலனை எப்படிப்பட்ட பலன்களாக உங்களுக்கு கொடுக்குது, கிரக நிலவரங்கள் எந்த இடத்துல இருக்குது, இதனால் என்ன பலன் கிடைக்கும், முழுமையான பலன் எப்படியெல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கடகராசிக்காரர்கள் வெற்றிக்காக பல நாட்களாக காத்து கொண்டிருக்கிறீங்க. கொஞ்சம் நஞ்ச காலம் கிடையாது. ஏதாவது ஒரு வெற்றி கிடைஞ்சிராதா, நம்ம வந்து அதுலேருந்து வெற்றி பெற்ற மாட்டோமா, எல்லார் முன்னாடியே நிமிர்ந்து நிற்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல போராடிக்கிட்டே இருக்கீங்க. இதெல்லாம் நிறைய தோல்வியை சந்திச்சிருப்பீங்க. எதையோ ஒன்று செய்து நம்ம ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல என்ன பண்ணியிருக்கீங்கன்னா தோற்று போயிருப்பீங்க. இல்லையா அந்த முழுசாக அந்த காரியத்தை செஞ்சிருக்க மாட்டீங்க, பாதியிலே விட்டு வரா மாதிரியான அமைப்பு ஏற்பட்டிருக்கும். இதனால் நிறைய விரக்தி, மன கஷ்டம், ரொம்ப வேதனை, என்னடா இது நமக்கு வந்து ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குதுன்னு ஒரே கஷ்டமாக இருக்க மாதிரி இருந்திருக்கும். இது கடகராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு இது நடந்திருக்கும். இது முடிந்த வரைக்கும் யாராலெல்லாம் பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க. உங்கள் சொந்தக்காரங்களால் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. கடகராசிக்காரர்கள் முக்காவாசி பேர் சொந்தக்காரங்களால் மட்டும்தாங்க நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரியான கிரகங்கள் நடந்துட்டு இருந்துச்சு, அமைப்பு அப்படி தான் இருந்துச்சு. சுற்றி இருக்கிறவங்களால பிரச்சனை. அது முதல்ல பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க. அதுக்கடுத்த கொஞ்சம் பேர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களால், நம்பக்கூடாதவங்கள நம்புறது, எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வேணாலும் எடுத்துக்கிறது. அவங்க உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு தகுதியானே உங்களுக்கு தெரியாமல் அவங்களெல்லாம் ஒரு தகுதியாக நினச்சிக்கிட்டீங்க. நீங்கள் உங்களை விட மற்றவங்க ஒன்றும் சூப்பர் கிடையாதுன்னு என்றைக்கு நீங்கள் உணர்றீங்களோ அன்றைக்கி உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் என்ன நினச்சிக்கிற, அவங்கெல்லாம் சிறப்பானவர்கள், அவங்களுக்கு எல்லாமே தெரியும், அவங்க பெரிய இன்டெலிஜென்ட் நினச்சிக்கிட்டு தான் நீங்கள் இவ்வளோ நாளாக பழகுனீங்க. அவங்க இன்டெலிஜென்ட்டாக என்ன பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? உங்களை கீழே தள்ளி விட்டுட்டு அவங்க மேலே ஏறி போயிட்டே இருந்திருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கும். அவங்களாம் ஒன்றும் இன்டெலிஜென்ட் கிடையாது, நீங்கள் தான் இன்னசென்ட், சொல்லப்போனால் சுத்தமானவர்கள். யாருக்கும் எந்த கெடுதலும் நினச்சிருக்க மாட்டீங்க, யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பீங்க. நீங்கள் ஒரு சொல்லு சொன்னால் அவங்க மனசு வலிக்கும்ன்றதுனாலே நிறைய இடத்துல நீங்கள் அமைதியாகவே போயிருப்பீங்க. மற்றவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நிறைய இடத்துல விட்டு கொடுத்து போகிறது யாருன்னு பார்த்தா கடகராசிக்காரர்கள். ரொம்ப புத்திசாலி நீங்கள், இயற்கையாலே நிறைய யோசிச்சு தான் செய்வீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கே இந்த மாதிரியான கஷ்டங்களும் தேவையில்லாத மன உளைச்சலையும் சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க. யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பவே கூடாதுங்க. அதுவும் சொந்தக்காரங்கன்னும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து அவங்க கூட ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்கணும், தூரம் வச்சு பழகி இருக்கணும். எல்லாரும் நம்மளை போல தான், எல்லாரும் நமக்கானவங்க, எல்லாரும் எனக்கு வேணும், நான் ஒரு கூட்டமாக இருக்கணும், குடும்பமாக இருக்கணும்னு நினச்சதோட விளைவு இன்றைக்கி தனிமைப்படுத்தப்பட்டிருப்பீங்க. தனி இடத்துல நிறைய நாள் நின்று இருப்பீங்க. அழுவுறதா கண்ணை துடைக்கிறது கூட ஆள் கிடையாது, பிரச்சனைன்னு சொல்கிறதுக்கு காது கொடுத்து கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இப்படியெல்லாம் கடகராசிக்காரர்கள் நிறைய கஷ்டப்பட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கிட்டிங்கன்னா நிறைய பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையை விட்டு போயிடுங்க. கடன் தீந்துரும், தேவையில்லாத மன உளைச்சல் தீரணும்.
அதே போல் தேவையில்லாத நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நிறைய சேர்ந்துக்கிட்டே இருந்திருக்கு, அதெல்லாம் போயிடும். பழைய சிந்தனைகள் உங்களுக்கு வராத அளவுக்கு பார்த்துக்கணும். இது எல்லாமே செய்துட்டாலே இந்த வரக்கூடிய காலங்களில் கிரக நிலவரங்களில் உங்களுக்கு சரியான அம்சமான இடம் கிடைச்சிரும். கடகராசிக்கு வந்து இப்போ வந்து குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல இருக்காருங்க. உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க நல்லா இருக்காருங்க. தேவையில்லாத மன உளைச்சல்லேருந்து இப்போ வெளியே வருவீங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார் குரு பகவான். தொழில் செய்யும் இடங்களில் உங்களுக்கு வளர்ச்சிங்க. அதே போல் வேலை செய்யும் இடத்துல சுற்றி பிரச்சனையாகவே இருந்தது, இப்போ பிரச்சனை தீந்துரும். வேலை செய்யும் இடத்தில் தேவையில்லாத பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். உங்கள் பேரில் பொறாமையில் ஏற்பட்டிருக்கலாம். நீங்கள் செஞ்ச வேலையில் ஏதாவது தப்பு கண்டுபிடிக்கிற மாதிரி பிடிச்சி உங்களுக்கு ரொம்ப பாடாப்படுத்தியிருப்பாங்க. நிறைய இடத்துல நிறைய கஷ்டம். அதே போல் வியாபாரம் வந்து சரியில்லாமல் இருந்திருக்கும், மந்த நிலையாக இருந்திருக்கும். இப்போ இதெல்லாம் மாறிடும். வியாபாரம் நல்லா இருக்கும், சூடு பிடிச்சி நல்லா வேகமாக அமோகமாக வியாபாரம் பார்ப்பீங்க, லாபம் ஏற்படும். இதுக்கெல்லாம் குரு பகவான் உங்களுக்கு துணையாக இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்பு வட்டாரம் இப்போ பெருகுங்க. ஏற்கனவே நிறைய நட்பு தாங்க இருந்து என்னை தொல்லை பண்ணிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் ஆனால் வரதான் செய்யும். குரு பகவான் நல்ல நட்பு அனுப்புவார். ஆனால் பார்த்து பழகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லாரையும் ஒரே மாதிரி நினைக்கிறது உங்களோட தவறு. எல்லாரையும் ஒரே மாதிரியே நினைப்பீங்க, உங்களை மாதிரியே நினச்சிக்குவீங்க ரொம்ப நல்லவங்கன்னு. யார் எல்லாருக்கும் ஒரு ஒரு குணம் இருக்கும். அதை தெரிஞ்சு பழகுனீங்கன்னா எந்த வித பிரச்சனையும் நீங்கள் சிக்க மாட்டீங்க. தூரம் வச்சு பழகுங்க, நல்லா இருக்குது. நண்பர்கள், நல்ல நண்பர்கள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் உங்கள் கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நாளாக தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி தனியாகவே நின்று இருப்பீங்க. நிறைய இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த தனிமைன்றது உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா உங்களுக்கு வந்து எல்லாரும் இருக்கணுன்ற மாதிரி எண்ணம் உடையவர்கள் நீங்கள். எல்லாரு கூடயும் பழகணும், எல்லாரையும் அரவணைச்சு போகணும்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். இருந்தாலும் நிறைய இடத்துல தனிமையாகவே நின்று இருப்பீங்க. வேறு வழியே கிடையாது. உங்களோட கோவத்துக்கும் உங்களோட அனுசரணையான புத்திக்குமே அவங்க யாருமே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்கள் கோச்சிக்கிட்டாலும் யார்கிட்ட கோச்சிக்கிறதுன்னு தெரியாது, சமாதானப்படுத்துறது யாரை சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாது. இந்த நிலைமையிலே தான் இவ்வளோ நாள் குழப்பத்திலேயே இருந்தீங்க. இப்போ எல்லாம் சரியாயிடுதுங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வர்றார், நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தைரியமாக இருக்கலாம். பொருளாதாரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலே பெரிய விஷயம் இல்லையா? அதுவே பெரிய விஷயம். நிறைய பாதி பிரச்சனை உங்களுக்கு தீர்ந்து போச்சுன்னு அர்த்தம். பொருளாதார விரயம் ஏற்படாது இனிமே. தேவையில்லாத விரயங்கள் நிச்சயமாக வராது. இவ்வளோ நாளாக பொருளாதாரம் ஏதோ ஒரு விதத்தில் வர்றதுக்கு அளவுக்கு செலவும் இருக்கும். எவ்வளோ வருது அவ்வளோ செலவு பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு கையில் கொஞ்சம் தங்குற அளவுக்கு வருது. ஆனால் நிதானமாக இருங்க. தேவையில்லாத செலவுகளை எந்த காலத்துலையுமே பண்ணாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திரன் ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க. உங்கள் ராசிநாதனே சந்திரன் தாங்க. அவர் உங்களுக்கு சரியான முழு பலனை கொடுக்கல, சுமாரான பலனை கொடுக்குறாரு. எப்படி டென்ஷனாக ஆவீங்க, ஆனால் நீங்களே சமாதானப்படுத்திக்குவீங்க. அப்படிதான்.
தேவையில்லாமல் சிந்திப்பீங்க, அப்புறம் அதற்கான சொல்யூஷனும் நீங்களே தேடிக்குவீங்க. சந்திரன் அந்த மாதிரியான மன உளைச்சலை ஏற்படுத்தி விடுறதுக்கு ரெடியாக இருக்கார். மன உளைச்சலும் ஏற்படுத்துவார், அதற்கான சரியான வழியும் காமிப்பார். நான் ரொம்ப கஷ்டமாக இருந்தேன்ப்பா, நீங்கள் வந்துட்டீங்க பேசுறதுக்கு எனக்கு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஆளும் வந்து உங்களுக்கு அதற்கான வழியும் சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனை தான் கொடுக்குறாங்க. இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மனசளவில் எந்த வித கஷ்டத்தையும் எடுத்துகிட்டு போகாதீங்க. திருப்பி திருப்பி யோசிக்காதீங்க. மனசை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திக்காதீங்க. எல்லாம் சரியாயிடும்ன்ற நம்பிக்கையில் இவ்வளோ நாள் இருந்த மாதிரியே இருங்க. எல்லாமே சரியாயிடும். எதை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிங்களோ அதை நோக்கி மட்டும் பயணம் பண்ணுங்க, மாறுதல் கிடைச்சிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காரு. தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் போயிடும், விலகிடும். இனிமேல் பெரிய பிரச்சனை எதுவும் ஏற்படாது. இவ்வளோ நாளாக உங்களுக்கு பேர் புகழ் எதுவுமே கிடைக்காம இருக்கலாம். நீங்கள் செய்த வேலைக்கு ஒரு அங்கீகாரமே கிடையாது. நீங்கள் தான் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு செஞ்சுருப்பீங்க. ஆனால் பேரை வேறு யாராவது வாங்கிட்டு போவாங்க. இப்போ நீங்கள் செய்த வேலைக்கு உங்களுக்கு பேர் கிடைக்கும், பேர் புகழ் கிடைக்கும். அதே போல் பொறாமையும் வருங்க. மற்றவங்களால பொறாமை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது. ஏற்கனவே பொறாமைப்பட்டவங்க ஒரு வழி பண்ணிட்டாங்க. மறுபடியும் பொறாமைப்படும் பொழுது ஏதாவது அவங்க மனுஷங்க தான், அவங்க பொறாமைப்பட தான் செய்வாங்க. நீங்கள் அதற்கு இடம் கொடுக்காதீங்க. ஏதாவது தேவையில்லாமல் உங்களுக்கு வந்து இழுத்து விட்டாங்கன்னா அந்த பிரச்சனைக்குள்ளெல்லாம் போகாமல் இடையே நின்றுக்கோங்க. தேவையா தேவையில்லையான்னு யோசிச்சுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் எதாக இருந்தாலும் பேசுங்க. இப்படி இருக்கும் பொழுது சரியாயிடும். அரசாங்க உதவி எதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. இல்லை அரசாங்க வேலைக்கு நான் வந்து எக்ஸாம் எழுதணும்னு எழுதுங்க. இப்போ அரசாங்க பணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சூரியன் நல்ல இடத்துல இருக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒன்று தாங்க. குலதெய்வத்தோட அருள் கிடைக்குதுங்க. மூதாதையர்களோட அருள் கிடைக்குது. எல்லாமே நல்லதாக இருக்குது. அதனால சூரியன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது சிறப்புங்க. அடுத்தது செவ்வாய் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குதுங்க. செவ்வாய் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்குது. இதனால் என்ன பிரச்சனை பெருசாக வருமானா பெரிய பிரச்சனைகள் கிடையாது. அது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் உங்கள் ராசியில் இருப்பார் அவர். அப்போ என்ன பண்ணுவார், தேவையில்லாத பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த உங்கள் உடன் பிறந்தவர்களால் கொஞ்சம் பிரச்சனை வரும். ரத்த பந்த உறவுகள், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், இல்லை சித்தப்பா பெரியப்பா பிள்ளைங்க, சின்ன தாத்தா பெரிய தாத்தா, ஏதோ ஒரு விதத்தின் ஒரு பங்காளின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரியான உறவுகளால் சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனை ஏதோ ஒன்று உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நெருடலாக்கி விட்டுரும். இதற்கு நீங்கள் வந்து அமைதி காத்தா மட்டும்தான். ஏன்னா குடும்ப உறவுகள் வேறு வழி இல்லை. ரத்த பந்த உறவு காலத்துக்கும் அது ரத்த பந்த உறவு ரத்த பந்த உறவு தான், மாற்றிக்க முடியாது இல்லையா? விட்டு விலகவும் முடியாது. அப்படிப்பட்டதுனால நீங்கள் அனுசரித்து தான் போய் ஆகணும். அவங்க அனுசரிக்க மாட்டாங்க, நான் மட்டும் அனுசரிக்கணுமானா அவங்களுக்கும் ஒரு நாள் தெரியும்.
உங்கள் கூட நல்லபடியாக இருக்கணும், நான் அவங்க பண்ணது தப்புன்னு ஒரு நாள் உணர்ந்துட்டு வரும்பொழுது நீங்கள் அதுக்கு சரியாக இருக்கணும். இப்போ நீங்களும் சேர்ந்து கோவப்படும் பொழுது அவங்க உணர்ந்து வந்து எங்கே வந்து பேசுவாங்க? அதனால் பேசணுன்னா நீங்கள் அமைதியாக இருங்க. அவங்களே வந்து உங்ககிட்ட தெரியாமல் நடந்துருச்சு, அன்னைக்கு ஏதோ ஒரு சின்ன கோவம் அப்படின்ற மாதிரி சமாதானத்துக்கு வருவாங்க. இதெல்லாம் நடக்கும். இப்போ ரத்த பந்த உறவுகள்கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. அனாவசியமாக பேசாதீங்க. தேவையில்லாமல் வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க. நிதானமாக நீங்கள் அதை வந்து கையாள வேண்டியது உங்கள் பொறுப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் நல்லா இருக்காருங்க. புதன் நிறைய சிந்தனைகளை கொடுப்பார். புதிய சிந்தனைகள்லாம் ஏற்படுத்தி விடுவார். புத்திசாலித்தனத்தை கொடுப்பார். இது வரைக்கும் ஒரே குழப்பமாக இருந்துச்சு, செய்யலாமா வேணாமா, ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கல்ல. இப்போ இதை செஞ்சுதான் ஆகணும், இதை செஞ்சால் சரியாகும்னு உங்களுக்கு மூளை சொல்ல ஆரம்பிக்கும். புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுப்பார். இப்படி போனால் உனக்கு பொருளாதாரம் கிடைக்கும், இத்தனை பேரோட சப்போர்ட் கிடைக்கும், இத்தனை பேரோட நன்மைகள் நடக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாமே தெளிவாக உங்களுக்கு சொல்லி கொடுப்பார். இதெல்லாம் புதன் பகவானால் உங்களுக்கு நல்லது ஏற்பட போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. இவ்வளோ நாள் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலே இருந்தாலும் இப்போ மாற்றத்தை ஏற்படுத்தி விடுறாருங்க. நல்ல அமைப்பில் வர்றார். பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். தேக ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இவ்வளோ நாளாக சின்ன சின்னதாக உடம்புல பிரச்சனை இருந்தது, என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு தன்னால் சரியாக போகும். டாக்டர்கிட்ட போய் காமிச்சாலும் எனக்கு ஒன்றும் என்ன மருந்து சாப்பிட்டாலும் சரியாக ஆகலை, அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குன்னு ரொம்ப தவிச்சிருப்பீங்க. இப்போ அதற்கான வழிகள் தன்னால் கிடைச்சிடும். நீங்கள் மருந்தே எடுத்துக்கிட்டா கூட சரியாயிடும். அந்த மருந்தை நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது சீக்கிரமாக சரியாயிடும். எதுவும் ஒன்றும் பெரிய வந்து பிரச்சனை ஏற்படுத்தாது. தேக ஆரோக்கியத்தை கொடுக்குறார். ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்குறார். உங்களுக்கு ஆயுசு தீர்க்கமாக இருக்கிறது கொடுக்குறார். முகத்தில் ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார். இவ்வளோ நாளாக ஒரே கஷ்டம் துக்கன்ற மாதிரி முகம் ஒரு மாதிரி சோகமாகவே வச்சுட்டு இருப்பீங்க, உம்முன்னு இருப்பீங்க. ஆனால் இப்போ ஒரு மாதிரி சந்தோஷமாக இருப்பீங்க. நல்லா தெரியும், வித்தியாசம் தெரியும் மற்றவங்களுக்கு. அந்த அளவுக்கு உங்கள் முகம் மாறிடும். அதே போல் சனி பகவானால் பொருளாதார தடையெல்லாம் நீக்கி விட்டுருவாருங்க. இவ்வளோ நாளாக பொருளாதாரம் எங்கேருந்து வர முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்படியே வந்தாலும் அடுத்த நிமிஷம் தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்தி விட்டுருப்பார். இப்போ அப்படி கிடையாது. பொருளாதாரம் தடை இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் அதை எப்படி முறையாக நீங்கள் பயன்படுத்தணும்னு சனி பகவான் உங்களுக்கு சொல்லிடுவார். அதனால் அனாவசிய செலவு ஏற்படாது, விரயம் கிடையாது. அதுவே பெரிய விஷயம். கடன் நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. தலைக்கு மேலே கடன், நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் தன்னால் வழி கிடைக்கும். இயற்கையாக அதை வந்து அடைக்கிறதுக்கான வழிகள் உங்களுக்கு தேடி வரும். ஏதோ ஒரு விதத்தில் மாற்றங்கள் ஏற்படும். சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய நல்ல பலன்களை கொடுத்துட்ருக்கார். இந்த காலகட்டத்தை நீங்கள் அம்சமாக பிடிச்சிக்கோங்க. கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு அதன்படி செயல்படுத்துனீங்கன்னா நிறைய மாற்றம் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. நிறைய நல்லது நடக்கும். நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்க. அதனால தான் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குது. எந்த கிரகமும் ரொம்ப கெட்ட பலனையோ அதனால் பெரிய வீழ்ச்சியோ கிடையாதுங்க. உங்களுக்கு அம்சமாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேது ஒரு சுமாரான பலனை கொடுக்குறாங்க. இருந்தாலும் இதுலேயும் உங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாதுங்க.
ராகுவால் பொருளாதார தடையை ஏற்படுத்த முடியும், ஆனால் விரயத்தை ஏற்படுத்தலை, தடையை ஏற்படுத்துகிறார். ஆனால் அது உங்களுக்கு வேறு வழியில் வந்துடும், அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. விரயம் இல்லாமல் இருந்தாலே நிறைய இடத்துல நீங்கள் சாதிச்சிருவீங்க. உங்களுக்கு அவ்வளோ திறமை இருக்குது. நீங்கள் சாதாரண ஆட்களே கிடையாதுங்க, ரொம்ப தெளிவான ஆட்கள். எதை செய்தாலும் தெளிவாக செய்யக்கூடிய ஆட்கள் தான். இருந்தும் நீங்கள் தேவையில்லாமல் நிறைய பிரச்சனையில மாட்டினது வேறு வழி இல்லை. இயற்கை தானே இது, ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. கேதுவால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? அப்போ ஏற்கனவே ரத்த பந்த உறவுகளால் சின்னதாக பிரச்சனை வராமல் இருக்குது, அதை இவங்க நல்லா தூண்டி விட்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களை பார்த்து பொறாமப்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. கேது பகவான் உங்களை பார்த்து பொறாமப்படுறதுக்கு ஆட்களை அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு அது வந்து கொஞ்சம் சுமாரான பலன் இருக்கும் பொழுது அப்படியெல்லாம் இருக்கும். விட்டு கொடுத்துருங்க. பொறாமப்பட்டா பட்டுட்டு போகட்டும், என்னவோ பண்ணிட்டு போகட்டும், கிட்ட மட்டும் வராமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நீ ஏன் எங்களை பார்த்து பொறாமப்படுறேன்னு போய் கேட்கவும் முடியாது, சண்டை போடவும் முடியாது, அது நல்லா இருக்காது. அதெல்லாம் சகிச்சு தான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். இப்போ எவ்வளோ நாள் சகிச்சிங்க, எவ்வளோ சகிச்சுக்கிட்டீங்க. இப்போ இது சாதாரண சின்ன சின்ன பிரச்சனைகள் தானே, இது சரியாக போயிடும். அதுக்கப்புறம் அவங்க வேறு யாராவது பார்க்கும்பொழுது உங்களை விட்டுடுவாங்க. வேறு யாரையாவது பார்த்து பொறாமப்பட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க. இப்படியே அவங்க காலத்தை ஃபுல்லாக அப்படி தான் நகர்த்திட்டு போவாங்க. ஒரு சிலவங்களால நம்ம மாற்றவும் முடியாது, திருத்தவும் முடியாது. அதனால் அவங்கள பற்றி கண்டுக்காதீங்க. பொறாமப்பட்டால் பட்டுட்டு போட்டோம். இதெல்லாம் நிறைய நடக்கும். உங்களுக்கு தேவையானதை மட்டும் நீங்கள் யோசித்து செயல்பட்டால் போதுங்க. அதே போல் விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. உங்களுக்கு ரொம்ப நல்ல சிறப்பு. விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ கோயிலுக்கு போங்க. அதே போல் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, சரியாக போயிடும். ராகு காலத்தில் ஏற்றுறது இன்னும் சிறப்பு. செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில போயிட்டு ராகு காலத்தில் ஏற்றி வச்சுட்டு வாங்க, இன்னும் நல்லது. இல்லை எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ எப்போ வேணாலும் ஏற்றலாம். தீபம் ஏற்ற ஏற்ற உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் ஏற்படும். வரக்கூடிய காலங்கள் அத்தனையும் உங்களுக்கான காலமாக இருக்குது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். தேவையில்லாதவர்களுடன் ஃபஸ்ட்டு நீங்கள் பேசுகிறத நிறுத்திட்டாலே போதுங்க. தேவையில்லாதவங்க கிட்ட பேசுறது, தேவையில்லாதவங்க சொல்கிறத கேட்கறது, அதெல்லாம் நிறுத்திடுங்க. குடும்ப உறவுகளுக்கு மட்டும் மரியாதை கொடுங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் தான் நீங்கள். குடும்ப உறுப்பினர்களுக்கு அவ்வளோ உங்களுக்கு பிடிக்கும். குடும்பம்னாலே அதை சரியாக எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறவங்க நீங்கள். அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இறைவன் உங்கள் பக்கத்தில் பக்கபலமாக இருக்கார். நிறைய நல்லதை ஏற்படுத்துகிறார், நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று தான், விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க, சரியாக போயிடும். எல்லாமே சரியாக போயிடும். துணிவே துணைன்னு நினச்சிக்கிட்டு துணிஞ்சு எல்லா வேலையும் செய்யுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். போராடும் குணமுடையவர்கள் தான் நீங்கள். அதனால் வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது.